இந்தியாவில் மொத்தம் 9 கோடி பனைமரம் இருக்கு. தமிழ்நாட்டில் 5 கோடி பனைமரம் இருக்கு. அதுல 10%, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் பனைமரத்தை நம்மளால ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ண முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய்க்கான ரெவன்யூ நம்மளால ஜென்ரேட் பண்ண முடியும். வணக்கம், என்னோட பேரு கண்ணன். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் பக்கத்துல இருக்கக்கூடிய நம்பியான் விலை என்ற ஒரு கிராமத்துல இருந்து வரேன். பனையேறும் சமூகத்துல இருந்து வரேன். ஸோ பொதுவா எல்லாரும் அவங்களோட ஸ்டார்ட் அப்ன்றது அவங்களோட கனவுன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட கேட்டீங்கன்னா பாமரா அப்படின்றது எனக்குள்ள இருந்த நிறைய கேள்விகள், கோவங்களுக்கான ஒரு பதில். தமிழ்நாட்டோட மாநில மரமான பனைமரம் ஏன் வெட்டப்படுது? பனை ஏறுறவங்க ஏன் அந்த தொழிலை விட்டு வெளியே வராங்க? தண்ணீர் அதிகமா தேவைப்படக்கூடிய தென்னையும் கரும்பும் இன்னைக்கு ஒரு கேஷ் கிராப்பா இருக்கு. ஆனா ஒரு வாட்டி விதைச்சிங்கன்னா அடுத்த 150 வருஷத்துக்கு பலன் தரக்கூடிய பனைமரம் இன்னைக்கும் ஏரி ஓரத்துலயும் சாலை ஓரத்துல மட்டும்தான் இருக்கு. ஒயிட் சுகர் நாட்டு சர்க்கரையில இன்னைக்கு வரைக்கும் வந்த ஒரு இண்டஸ்ட்ரியலைசேஷன், ஸ்டாண்டர்டைசேஷன் இன்னைக்கு வரை கருப்பட்டியில் நடக்கல. கருப்பட்டி ஒரு நல்ல ப்ராடக்ட், லோ கிளைசமிக். நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளோட பிளட் சுகர் லெவல் அதிகமா ஸ்பைக் பண்ணாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் அதுல இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா அது பிளாக் ஃபார்மேட்ல வருது, அது ஈஸி டு யூசபிள் ஃபார்மேட்ல இல்ல. நம்ம ஸ்டோர் பண்ணா அது உருகும் அல்லது பூஞ்சான் வரும், குவாலிட்டி இஷ்யூஸுமே இருக்கு. ஸோ பாமரால என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ கருப்பட்டியை வந்து பவுடர் ஃபார்மேட்ல கொண்டு வரோம். ஸோ இனிஷியலா வந்து அது ஒரு ஃபைன் கிரானுவல் ஃபார்மேட்ல ஒரு லெஸ் தென் 1% மாய்ஸ்சர் கண்டென்ட்ல எப்படி நார்மலா ஒரு சுகர் யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரியான ஒரு ஃப்ரீ ஃப்ளோ ஃபார்மேட்டு கொண்டு வந்தோம். ஸோ அதுதான் இந்த palm jaggery powder format. So அடுத்தது எங்களுக்குள்ள வந்த கேள்வி என்னன்னா, இப்போ நார்மலா ஒரு கருப்பட்டின்றது எப்படி யூஸ் பண்றாங்கன்னா, ஒரு 30-40 வயசுக்கு அப்புறமா எப்போ டயபெட்டிக்ஸ் அப்படின்ற ஒரு பயம் வருதோ அப்போ வந்து நம்ம கருப்பட்டிக்கு ஸ்விட்ச் பண்றோம். பட் எங்களுக்கு என்னன்னா, நீங்க வந்து கருப்பட்டி லோ கிளைசமிக், ஸோ ஒரு யங்கர் ஜென்ரேஷன் சைல்ட்ஹுட் ஸ்டேஜ்லேருந்தே கொண்டு வந்தா அது இன்னும் பெட்டரா இருக்குமே அப்படின்றதால என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸோ மாமன் கிட்ஸ் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் உள்ள கொண்டு வந்தோம். ஸோ கருப்பட்டியில எப்படி நியூட்ரல் ஃபேக்டர் இன்னும் பெட்டரா என்ஹான்ஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஃபெர்மெண்டேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்டை இன்டியூஸ் பண்ணோம். ஸோ அப்படி பண்ணி எடுத்தது தான் இந்த மாமன் கிட்ஸ் பாம் ஜாகரி பவுடர் அப்படின்றது. அடுத்தது வந்து பனங்கிழங்கு மாவு. ஸோ என்னன்னா, நம்ம பனங்கிழங்குல வந்து complex carbohydrate and dietary fibres கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால நம்ம வந்து நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியில அது வந்து ஒரு 2 or 3 spoons add பண்ணும்போது அந்த ஃபுட்டோட கிளைசமிக் லோட இது கம்மி பண்ணி கொடுக்கும். அடுத்தது வந்து ரெட் பிளிஸ். இது வந்து என்னன்னா ரெட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்து பாம் ஜாகரியோட மிக்ஸ் பண்ணி ஒரு மால்ட் மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ராக்ட்ல எடுத்தது. நார்மலா ஒரு பூஸ்டர் ஹார்லிக்ஸ் நீங்க எப்படி கன்சியூம் பண்றீங்களோ அந்த ஒரு இடத்துல இதை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எங்களோட ப்ராடக்டோட லைன் அப். பிசினஸ் மாடல்னு வரும்போது இப்போதைக்கு நாங்க D2C தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். எங்களோட ஓன் வெப்சைட் பண்றோம், அமேசான்ல பண்றோம், ஜியோமார்ட் பண்றோம். சென்னையில உழவர் பூமியோட ஒரு கொலாபரேஷன், அது மாதிரி பெங்களூர்ல குக்கர் அப்படின்ற ஒரு குயிக் காமர்ஸ் ஸ்டார்ட் அப் அவங்க இப்போ ரீசெண்டா லான்ச் பண்றாங்க. ஸோ அவங்களோட ஒரு கொலாபரேஷன்ல நம்ம வந்து பெங்களூர்ல பொசிஷன் பண்றோம். அடுத்து UAE மார்க்கெட்ல மை ஃபிளேவரி அப்படின்ற ஒரு பிராண்டோட சேர்த்து கொலாபரேட் பண்றோம். அங்க உள்ள ஷாப்ஸ்லயுமே பண்றோம், ஆன்லைன்லயும் பண்றோம். யூஎஸ் பொறுத்தவரை நம்ம மார்ச் மந்த்ல இருந்து நம்ம அவைலபிலிட்டி போறோம். அங்க வந்து freshwise.com அப்படி அதுவும் இன்னொரு வெண்டரோட நாங்க பேசிட்டு இருக்கோம். ஸோ மோஸ்ட்லி கலிஃபோர்னியா அண்ட் அட்லாண்டால உள்ள ஷாப்ஸ்ல நாங்க மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து நாங்க அவைலபிள்ல வரோம்.